வலுக்கும் கொழும்பு மாநகர சபை மேயர் பதவி விவகாரம், அதிகாரத்தை கைப்பற்றும் முயற்சியில் சஜித் தரப்பு. முக்கிய நிகழ்வுக்காக இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரணில். அனுர தரப்புக்கு அபாய எச்சரிக்கையாக மாறியுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவு. மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் வரை சர்வதேச நாணய நிதிய கடன் தவணை இல்லை. கொழும்பு மாநகர சபை அதிகாரத்தை கைப்பற்ற ஐக்கிய மக்கள் சக்திக்கு உதவ தயாரா ஐதேக அறிவிப்பு. கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் ருவேஸ் ஹனீபா தனது தொகுதியை இழந்துவிட்டதன் காரணத்தினால் குறித்த பதவி நியமனம் தொடர்பில் கட்சிக்குள் சிக்கல்கள் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு மாநகர சபை ஆட்சி தேர்தலின் முடிவுகளின்படி பிரதான கட்சிகள் பெரும்பான்மை இழந்த நிலையில் மேயர் பதவி தொடர்பான சிக்கல்கள் தோன்றியுள்ளன. அந்த சூழ்நிலையின் அடிப்படையில் சபையின் அதிகாரத்தை நிலைநாட்ட பெரும்பான்மையை காட்டுவதற்கான விவாதங்கள் தற்போது நடந்து வருகின்றன. எனினும் மேயர் பதவிக்கு மிகவும் பொருத்தமான நபர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கான மூன்று நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு புறப்பட்டு சென்றுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியை தழுவிய பின்னர் ரணில் விக்ரமசிங்க இதுவரை மூன்று தடவைகள் இந்தியாவுக்கான விஜயங்களை மேற்கொண்டுள்ளார். குறித்த விஜயம் இந்தியாவிற்கான நான்காவது விஜயமாகும். இந்தியாவின் முக்கிய பத்திரிகையின் ஏற்பாட்டில் கர்நாடக மாநிலத்தில் நடைபெறும் நிகழ்வொன்றில் பிரதான சொற்பொழிவை ஆற்றுவதற்கான அழைப்பின் பேரிலேயே அவர் இந்தியாவிற்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். நிகழ்வின் பிரதான அதிதியாக கர்நாடக மாநில முதல்வர் சித்தாரமையா கலந்து கொள்ள உள்ளார். இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் இந்த நிகழ்வில் அரசியல், வர்த்தகம், கலைகள் மற்றும் விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளின் விற்பனர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு கை கொடுக்க உலக வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா மற்றும் ஜனாதிபதி அனுர ஆகியோருக்கு இடையில் மேற்கொள்ளப்பட்ட சந்திப்பின் போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. நேற்று மாலை ஜனாதிபதி மாளிகையில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அதன்போது எதிர்வரும் மூன்று ஆண்டுகளுக்குள் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை இலங்கைக்கு வழங்க உலக வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. கூடுதல் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மின்சாரம், சுற்றுலாத்துறை, கமத்தொழில் மற்றும் பிராந்திய அபிவிருத்தி போன்ற செயற்பாடுகளுக்கு இந்த நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் உலக வங்கி குழுமத்தின் இலங்கை ஆதரவு இலங்கை மக்களுக்கான முதலீடாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதேவேளை இலங்கையின் முன்னேற்றத்தை கட்டியெழுப்ப இப்போதே செயற்படுவதன் முக்கியத்துவத்தை உலக வங்கி குழும தலைவர் அஜய் பங்கா எடுத்துரைத்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி தெற்கில் வெற்றி பெற்றிருந்தாலும் பல சபைகளில் ஆட்சியமைப்பதற்குரிய பெரும்பான்மையை பெற தவறியிருப்பது ஒரு அபாய எச்சரிக்கையாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அலி சப்ரி அப்பதிவில் மேலும் கருத்துக்களை தெரிவித்துள்ள அவர், ஊடக கண்காட்சியை நடாத்துவதன் ஊடாக எப்போதும் நாட்டை ஆள முடியும் என நீங்கள் கருதியிருந்தால் அது முற்றிலும் தவறானதாகும். நீங்கள் கூறும் விடயங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதன் ஊடாக வீதிகளில் இருக்கும் மக்கள் உணரக்கூடிய மாற்றத்தை உருவாக்குங்கள். சாதாரண மக்கள் மெச்சக்கூடிய வகையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு, செயற்திறன் மிக்க பொது நிர்வாகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பவற்றை நிலைநிறுத்துங்கள். கால ஓட்டத்தில் மக்கள் கடந்த காலத்தை பற்றிய பேச்சுக்களில் ஆர்வம் இழப்பார்கள். அவர்கள் கடந்த கால அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் மகிழ்ச்சி அடையவில்லை என்பதனாலேயே தற்போதைய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்றில் இதுவும் வெறுமனே நல்லாட்சி அரசாங்கம் இரண்டாக மாறிவிடும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு அபாய எச்சரிக்கையாகும். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்ற கோத்தபாய ராஜபக்ஷ பதினெட்டு மாதங்களில் பதவியில் இருந்து விலக வேண்டிய நிலைக்குள் தள்ளப்பட்டார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் அடுத்தடுத்து தோல்வி கண்டிருக்கும் நிலையில் மீண்டும் ஒரு தோல்வியடைந்த அரசாங்கத்தை எதிர்கொள்வதற்கு இலங்கைக்கு திராணி இல்லை. எனவே தற்போதைய அரசாங்கம் சிறப்பாக செயற்பட வேண்டுமாயின் அவர்கள் பேசுவதை குறைத்து அதனை செயலில் காண்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் மின் கட்டணத்தை அதிகரிக்கும் வரை சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடன் கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி செலவை ஈடுகட்டும் வகையிலான மின்கட்டண அதிகரிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பல தடவைகள் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கமும் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தது. கடந்த ஏப்ரலுக்குள்ளாக மின்கட்டண அதிகரிப்பு திகதி குறிக்கப்பட்டிருந்தது. எனினும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை முன்னிட்டு மின்கட்டண அதிகரிப்பை அரசாங்கம் பிற்போட்டதன் காரணமாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடனை விடுவிப்பதில் தற்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதத்திற்குள்ளாக மின்கட்டண அதிகரிப்பிற்கான அறிவிப்பை வெளியிட அரசாங்கம் எதிர்பார்த்துள்ள நிலையில் அதன் பின்னரே சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணை விடுவிக்கப்படும் என்று மத்திய வங்கியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாம் தவணை கடன் தொகையாக முன்னூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர்கள் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு உதவ தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் துணைத் தலைவர் ருவன் விஜயவர்தன இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார்.
தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்ற ஐக்கிய மக்கள் சக்திக்கு எமது உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றுக் கொடுக்க தயாராகவே உள்ளோம். எனினும் அது தொடர்பில் இதுவரை எதுவித வேண்டுகோளும் விடுக்கப்படவில்லை. அதேபோன்று நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் ஒன்றிணைந்து அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இடங்களில் அதற்கான ஆதரவை வழங்க ஐக்கிய தேசிய கட்சி தயாராகவே உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.